سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها عافية الأبدان وشفائها نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما بعلم الله صلاة دائمة دوام ملك الله. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم إنا نسألك الإيمان المستقيما فللا دائما نلرا رحمة قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيها مستورا حجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை பொறுப்பவனே யா அல்லாஹ், பரிசுத்தமானவனே யா அல்லாஹ், பிரபஞ்சங்களை படைத்தவனே யா அல்லாஹ், உன் மாதிரி இல்லாமல் படைத்தவனே யா அல்லாஹ், நீ ஹய்யுல் கையும் யா அல்லாஹ், நீ அகதானவன் யா அல்லாஹ், நீ சமதானவன் யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் புகழ்கிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பேருதவி எங்களிடம் நெருங்கி வரக்கூடிய ரஹ்மத்தான பரக்கத்தான ஆஃபியத்தான அமலை எங்களுக்கு தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் பாவங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மணல் பரப்பளவு இருந்தாலும் உன்னுடைய படைப்புகள் அளவு இருந்தாலும் உன்னுடைய மாபெரும் கருணை அதைவிட மிஞ்சியது யா அல்லாஹ். நீ பாவ மன்னிப்பு செலுத்துவதற்கு நீ ஆசைப்படுகிறாய் யா அல்லாஹ். எங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின் வாழ்விலே வாழ வைத்து இறுதி முடிவு சிறந்த முடிவாக்கி தந்து விடு யா அல்லாஹ்.
எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தை எங்களை பாதுகாத்தது போல் நீ அவர்களை 100 மடங்கு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய இரக்கத்தை கொண்டும் நாங்கள் புனிதமான நாளை அடைந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். துல்ஹஜ் மாதத்தின் 7வது பிறையில் வந்து விட்டோம் யா அல்லாஹ். உன்னுடைய கருணையை கொண்டு இந்த மாதத்தில் இந்த 10 நாளும் யாருக்கெல்லாம் நீ நல்லவர்கள் என்று ஏட்டில் எழுத நாடி இருக்கிறாயோ அந்த ஏட்டில் எங்கள் பேர்கள் வருவதற்கு அருள் விடுந்து விடியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாருடைய பேர்கள் வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்களுடைய தாய் தந்தை பேர் வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்கள் கணவர் பேர் வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்களுடைய பிள்ளைகளுடைய பேர் வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக பரிசுத்தவான்களாக எங்களுடைய தொழுகையை நாங்கள் நேமமாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கிவிடியா அல்லாஹ். பர்லான நோன்புகளையும் சுன்னத்தான நோன்புகளையும் நஃபிலான நோன்புகளையும் வாஜிபான நோன்புகளையும் நாங்கள் பிடித்து வரக்கூடிய ஆஃபியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய பேரருளை கொண்டு எங்களை செல்வ சீமானாக வாழச் செய்து விடியா அல்லாஹ். தீங்கின்றி செல்வத்தை கொடியா அல்லாஹ், பலன் தரும் செல்வத்தை கொடியா அல்லாஹ். உன்னுடைய புனிதமான மழை பொழிந்து பூமியை எவ்வாறு நீ குளிர வைத்திருக்கிறாயோ அதுபோல் எங்கள் உள்ளங்களில் ரப்பே ரஹ்மானே நல்ல சிந்தனைகளை கொண்டு நிரப்பி விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் யாருக்கெல்லாம் தீங்கு செய்திருந்தாலும் அதை நீ அவர்களுக்கு துவாவாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். யாரும் எங்களுக்கு தீங்கு செய்திருந்தால் அதை எங்களுக்கு நன்மையாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்தும் கவலை கஷ்டங்களில் இருந்தும் கடன் தொந்தரவுகளில் இருந்தும் மிதமிஞ்சிய நோயில் இருந்தும் பெரும் பெரும் நோய்களில் இருந்தும் வஞ்சன சூனிய துயர துன்பத்தில் இருந்தும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய பாதுகாப்பை எங்களுக்கு வளையமிட்டு கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் என்ற ஒரே வார்த்தையை கொண்டு நெருப்ப குளிர வைத்தாயா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையா அல்லாஹ் உன் நேசராக ஆக்கி கொண்டாயா அல்லாஹ். அதே வார்த்தையை நாங்கள் மஜ்லிஸாக அமர்ந்து ஓதிருக்கிறோம் யா அல்லாஹ். குளிர்ந்த நேரத்தில், தூறல் விழுகும் இந்த நேரத்தில், குளிர்ந்த காற்று வீசும் நேரத்தில் நாங்கள் ஓதியிருக்கிறோம் ரப்பே.
எங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கி விடியா அல்லாஹ். எங்களுடைய கவலைகளை போக்கி விடியா அல்லாஹ். குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்து விடியா அல்லாஹ். கணவர் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைகளுக்கும் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொல்லை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கேட்டார்களோ அதுபோல் ஒவ்வொரு குடும்பத்திலும் பிள்ளைகள் தந்தை சொல்லை தாய் சொல்லை கேட்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எவ்வாறு ஹாஜரா அம்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களோ அதுபோல் ரப்பே ரஹ்மானே ஒவ்வொரு கணவன் மனைவிக்கும் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ், கட்டுப்பாட்டை கொடுத்து விடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு இந்த மூன்று பேரும் செய்த தியாகங்கள் ஹஜ்ஜுடைய கடமையாக நீ ஆக்கி கொடுத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற சப்பு சப்புகளாக சாறை சாறையாக மினாவை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளையும் பொருந்திக் கொள்யா அல்லாஹ். லேசாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஜ்ஜுடைய காரியங்களை லேசாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். அன்று பிறந்த பாலகர்களாக ஆக்குவதற்காக எவ்வாறு நீ ஒவ்வொரு அமலையும் செய்ய சொல்லி நாடி எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டினார்களோ அதுபோல் ஒவ்வொரு ஹாஜிகளும் செய்து முழு பலனை அடையக்கூடிய பாக்கியங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். ஹஜ் செய்து விட்டு வந்தவர்கள் அந்த மாகுலிலேயே வாழ வைத்து விடியா அல்லாஹ். தடுமாற வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய சொல் செயல்களை ரப்பே ரஹ்மானே சீர்படுத்தி விடியா அல்லாஹ். ஹக்கை நிலைநாட்ட அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், சத்தியத்தை நிலைநாட்ட அருள் புரிந்து விடியா அல்லாஹ். உன்னை வணங்கக்கூடிய தக்வாவை தந்து விடியா அல்லாஹ். உன்னை வணங்கக்கூடிய தக்வாவை தந்து அருள்மறை திருமறையை தவறில்லாமல் ஓதுவதற்கும் மனனம் செய்வதற்கும் எங்களுக்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யாரெல்லாம் மனனம் செய்ய ஆசைப்பட்டு கொண்டு முழு முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே முழுமையாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். மனனம் செய்ததை மறக்காமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஒரு சொல்கு எங்களிடம் தவறி விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் என்னென்ன நலவுகளை அல்லாஹ் உன்னிடம் கேட்டு பெற்றார்களோ, உம்மத்துக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களோ அனைத்து நலவுகளுக்கும் எங்களுக்கு தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்தெந்த தீமையிலிருந்து தவிர்த்து வாழ கூறினார்களோ அந்தந்த தீமையிலிருந்து நாங்கள் தவிர்த்து வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். ஹலாலை பேண அருள் புரிந்து விடியா அல்லாஹ். ஹராமை தவிர்த்து வாழ ஹராமே இல்லாமல் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ கொடுக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். உனக்கு நன்றி செலுத்தியே வாழக்கூடிய அருளை கொடுத்து விடியா அல்லாஹ். திடீர் மரணத்தில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். திடீர் செலவுகளிலிருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரில் அதிக அதிகமாக ஸலவாத்து உரைக்கக்கூடிய இல்மை தந்து விடியா அல்லாஹ். அருள்மறை திருமறையை நாங்கள் உகந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். உனக்கு விருப்பமான திக்ருகளை நாங்கள் அதிக அதிகமாக ஓதி ரப்பே ரஹ்மானே வெற்றியாளர்கள் கூட்டத்தில் எங்களை சேர்ப்பதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஒவ்வொருவர்களும் பல பல ஹாஜத்துகளை தேங்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த ஹாஜத்துகளை மனிதரிடம் சொன்னால் எதுவும் நடக்காது ரப்பே, உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அந்த ஹாஜத்துக்களை நிறைவேற்றி எங்கள் அனைவருக்கும் ரப்பே ரஹ்மானே முழு முழு உம்மத்துக்கும் நிம்மதி என்ற வார்த்தையை கொடுத்து விடு யா அல்லாஹ். வாழ்க்கையில் அமைதியை கொடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னை புகழ்ந்தவர்களாக, உனக்கு நன்றி செலுத்தியவர்களாக, உனக்கு சஜிதா செய்தவர்களாக எங்களுடைய முடிவை சிறந்த முடிவாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுடைய மரணம் வரும்போது எங்களை சூழ்ந்த எங்கள் உறவினர்கள் இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். மலக்குகள் எங்களுடைய கலிமாவை நினைவுபடுத்த அருள் புரியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை எங்களுக்கு பொழிந்து கொடியா அல்லாஹ். இந்த புனிதமான நாளில் புனிதமான நேரத்தில் இந்த இடத்தாருடைய உத்தரவுடன் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த இடம் அளித்தவர்களுக்கும் இங்கு கூடியிருப்பவர்களுக்கும் துவாவில் எங்களை சேர்த்துக்கொள் என்று கூறியவர்களுக்கும் ரப்பே ரஹ்மானே துவா கேட்பவர்களுக்கும் ஆமீன் கூறுபவர்களுக்கும் உன்னுடைய பேரருளையும் உன்னுடைய கருணையையும் உன்னுடைய பாவ மன்னிப்பையும் ரப்பே ரஹ்மானே உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய நிஹமத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய ஆஃபியத்தையும் உன்னுடைய தௌலத்தையும் உன்னுடைய நேசத்தையும் உன்னுடைய சுக்கூனத்தையும் உன்னுடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தையும் உன்னுடைய முஹப்பத்தையும் எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கொடுக்கக்கூடியவன் நீயே என்று உணரக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய தேவையை அறிந்து நீ எங்களுக்கு தரக்கூடிய ஒவ்வொரு நியமத்துக்கும் நாங்கள் கோடி கோடி நன்றி செலுத்த அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சார்ந்தவர்கள், எங்களை சேர்ந்தவர்கள், எங்கள் உறவினர்கள், உன்னுடைய அடியார்கள் அனைவரும் ஹஜ்ஜை நாடி வந்திருக்கிறார்கள் ரப்பே.
அனைவருடைய ஹஜ்ஜையும் மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்குவதற்கு உள்ள அனைத்து சிரமங்களையும் நீ லேசாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ், லேசாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். அவர்கள் எங்களுக்கு கேட்கும் துஆவையும் நாங்கள் அவர்களுக்கு கேட்கும் துஆவையும் கபூல் செய்து விடியா அல்லாஹ். எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் தந்து அருள் புரியா அல்லாஹ். ஏக்கத்துடன் கேட்கிறோம் யா அல்லாஹ், காபாவின் திசையில் நோக்கி கேட்கிறோம் யா அல்லாஹ், முல்தசிமை நோக்கி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், அல்லாஹும்ம ரிஸ்க்னா உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் ஹஜ் கடமைகளை முடித்து ரவுலாவில் வந்து நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துல் ஆலமீன் என்று நாங்கள் சலாம் உரைக்கும் போதெல்லாம் வலைக்கும் சலாம் யா உம்மத்தி என்று எங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் மொழி கொடுப்பதை எங்கள் வலது காதால் கேட்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய இஸ்கை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய அமலை ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஓதிய ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர் என்று ஓதிய இந்த திருக்கலிமாவின் பொருட்டினால், இந்த சிறந்த ஆயத்தின் பொருட்டினால், இந்த ஆயத்தை எந்த நாவும் மொழிந்ததோ அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி உலக நெருக்கடியில் இருந்தும், சக்கராத்தின் நெருக்கடியில் இருந்தும், கபரின் நெருக்கடியில் இருந்தும், மறுமையின் நெருக்கடியில் இருந்தும் எங்களை நீங்க பாதுகாப்பதற்கு இந்த தஸ்பீகை உன்னிடம் யா அல்லாஹ் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ தந்து உவந்து தந்து அருள் புரியா அல்லாஹ். எதை கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய மஜ்லிஸை ஏற்றுக்கொண்டு துவாக்களை கபூல் செய்து எங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய துவாக்களை ஏற்று கபூல் செய்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய துவாக்களை ஏற்று அருள் புரிந்து அருள் புரியா அல்லாஹ். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலை. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி நீங்க கத்திக்கிறீங்க?
என்னடா சரி,
எனக்கு சொல்லுங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுனால அப்ப நான்.
என்னடா கண்ணே?